ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்துட்டு பொங்கலுக்காக எங்கள் அம்மா அப்பா வந்துட்டு வருஷம் கொண்டு வந்திருந்தாங்க. வருஷம் வாங்கிட்டு எங்கள் அம்மா அப்பா மதியம் சாப்பிட்டுட்டு அவங்க எல்லாம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நாங்கள் திருத்துறைப்பூண்டி போனோம். எதுக்காகனா எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு பர்த்டே வருது. பர்த்டேக்காக வந்து கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எங்கள் தங்கச்சி பையன் அப்புறம் அண்ணன் பொண்ணு ரெண்டு பேருக்கும் வரதுனால ரெண்டு பேருக்கும் சேர்த்தே போயிட்டு வாங்கிட்டு வரலான்னு தான் போனோம். என்னென்ன கிஃப்ட் வாங்கியிருக்கோங்கிறது வீடியோவில் வரும். அம்மா அப்பா வந்துட்டு வருஷம் கொண்டு வந்திருக்காங்க பொங்கல் வரிசை. இப்போ டீ குடிச்சிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்தாங்க. மாமி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க உட்காந்து.
இவ்வளவு நம்ம ஊர்.
ம்
ஆனால் கீழே குளத்துல நல்ல சட்டி பானையாக இருக்குது.
ஆமாம், கீழப்பாலத்தில் சட்டியெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
சேலை தான் எடுப்போம் எப்பயுமே.
ஆனால் அது ரேட்டு கொஞ்சம் அங்கே ஒரு சட்டி மட்டும் இரநூத்தம்பது ரூபா.
சேலை தாங்க எடுப்போம் எப்பயுமே நாங்கள். நம்ம ஊர் அளவுக்கு பொழப்பு கொடுக்கணும்ல, அதுக்காக வேண்டி எங்கே போய் எடுத்தீங்கன்னு கேட்பாங்க.
ம்
அதுக்கு தான் நம்ம போய் அங்கே போய் எடுத்துக்கிறது.
சேலை தான் எப்பயுமே எடுப்போம்.
வருஷத்துக்கு ஒரு நாள்.
பூ வச்சுட்ட அடுத்ததுக்கு.
ஆ இந்த இருங்க பூ. ஆ இங்கே இருங்க,
ம்.
இங்கே இருங்களேன்.
அதான் அதான் இது தொடர்ச்சியாக காய்ச்சிட்டே இருக்கும் போல அது.
ஆ இங்கே இருங்க. பூவை பாருங்க, நானே பூ பாருங்க.
அதான் அதான் அதான். ம்.
பூ பூ பிஞ்சு.
அது பிஞ்சு, பூவும் பிஞ்சு. ம்.
அம்மா அப்பா வந்திருக்காங்க. மதியத்துக்கு சாப்பாடு இப்போ தான் செஞ்சுட்டு வந்தேன். மாமி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு எலுமிச்சம்பழம் வந்துட்டு டெய்லி வந்து கொட்டுது பழுத்து மரத்துலேருந்து. டெய்லி கொட்டுறதை வந்துட்டு மாமி வந்து எடுத்து வெட்டி காய வச்சிட்டு இருக்காங்க. எதுக்காகனா நம்மளோட சீயக்காய் ஹேர் ஆயிலுக்கு வந்துட்டு எலுமிச்சம்பழம் தேவைப்படும். அதனால டெய்லி வேஸ்ட்டாக விழுறதை எல்லாத்தையுமே மாமி காய வச்சிட்டு இருக்காங்க. நம்ம இந்த ஹேர் ஆயில் சீயக்காயிலெல்லாம் எலுமிச்சங்காய் போடுறப்ப அந்த பொடுகு, அந்த முடி வெட்டி வெட்டி இப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விழுற மாதிரி இருக்கும், பூச்சி வெட்டு, அது எல்லாமே சரியாகும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த லெமன் எல்லாம் காய வைப்போம். அதுக்கு தான் இப்போ கொட்டுனதெல்லாம் அடியில் இருக்கா ம கம்பு குச்சால தட்டி விட்டு தட்டி விட்டு எல்லாத்தையும் வெளில எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மாமி டெய்லியுமே விழுகிறத எல்லாத்தையும் காய வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏம்மா அந்த அந்த சைடாக போங்க, நிறையா கிடக்கு அங்கே உள்ளதை.
வா வா பொறுக்கு அப்படியே. சும்மா வா. சொல்லு.
இந்தோன்னு பெருசாக இது குத்தும். இதுக்கு மேலே நான் போக முடியாதுங்க.
எடு எடு, இதை எடு போதும்.
அங்கிட்ட என்னால் போக முடியாது. இருங்க, நல்லா பழுத்து எல்லாம் கீழே விழுது.
ம். ஒரு டைம் அது பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வந்துச்சு.
இல்லை இல்லை, நம்ம வீட்டில் காய்க்காதப்ப கடையில் பத்து ரூபா விற்கும்.
<laughs>
காய்ச்சிருக்கிறப்ப நமக்கு தேவைப்படாது லெமனு.
ஆமாம்.
இது நமக்கு தேவைப்படுறப்ப நம்ம வீட்டில் இருக்காது. கடையில் ஒரு பழம் பதினஞ்சு ரூபா பத்து ரூபான்னு வாங்குவோம் தான். சூடாக இருக்குங்க. மதியத்துக்கு வந்துட்டு ஆட்டு தலைக்கறி குழம்பு தான் வச்சுருந்தோம். அம்மா அப்பா வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஸ்டேட்டஸ் போடுறானாம்ல ஹரி. ம் என்ன சொல்ல எதுவும்.
சொல்லு, எனக்கு பொங்கல் வருஷம் வந்திருக்குன்னு சொல்லு.
ஆமாம், அம்மா அப்பா வந்துட்டு பொங்கலுக்கு இப்போ பொங்கல் வரிசை எடுத்துட்டு வந்தாங்க, அதான் வச்சு கொடுக்குறாங்க. முதல்ல மணியை கவுண்ட் பண்ணி.
ஆனால் இது கிடக்கும், பத்து வருஷம்னாலும் கிடக்கும் இது.
இதை வந்து
ம்
சும்மா சாதாரண இது ஹெட்டிங் என்ன வேணுமா? பிஎம்டபிள்யூ கார் வாங்கிட்டோம். அதுதான் பாருங்க, எங்கள் வீட்டில் கார் வாங்க வந்திருக்கோம் நாங்கள். பிஎம்டபிள்யூ பிஎம்டபிள்யூ கார் வாங்கிட்டோம் நாங்கள்.
ம்
என்னம்மா இது அது நல்லா இருக்குண்ணா. அது ஆயிரம் ரூபா தான்.
ம் ம்
ஆயிரம் ரூபா. அவனுக்கு வண்டி இருந்தா கூட நாங்கள் வாங்க, அம்மா வண்டி வந்துருக்குறாங்க. என்னன்னா நமக்கு தெருவில் அது எல்லாம் ஃபிட் பண்ணி தருவாங்க. எல்லாம் லூஸாக இருக்கா ஃபிட் பண்ணி தருவாங்க. இது வந்து ரொட்டேட் பண்ணுறது தான். இது ஓட்டா. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பசங்களை யாரும் வீட்டில் வாங்கி பிரச்சனை இல்லை. சைக்கிள் மட்டும் எடுத்தாங்க.
இது கிடக்கும் தான் இது கிடக்கும் தான் அது.
சொல்லலாமா? நல்லா இருக்கு. ஏய், இது என்னங்க?
இது ஒரு வண்டி போல பொம்மை உள்ளது மாதிரி.
இதுவும் கார் பைக்கு மாடல்ல இருக்கு.
இது ஒரு டிசைனு. ம்
ஸ்கூட்டி ஸ்கூட்டி ஸ்கூட்டியா? Scooty, B M B M W car, scooty, cycle என்ன வேணும் வாங்க. மூணு பீஸ் தான் இருக்கா? சரி, இதுக்கும் இதுக்கும்
ஆனால் இது இந்த சைக்கிள் நல்லா டிசைனாக இருக்கும் அவங்களுக்கு.
ஆ செம்மையா இருக்கு. சரிங்க, இந்த காருக்கும் அந்த காருக்கும் என்ன வித்தியாசமா? இந்த காருக்கும் இது அது இது வந்து பிளாஸ்டிக்ல வர்றது. ஆ, அந்த லெதர் நல்லா இருக்கா? அது வந்து லைலான்ல சேர்ந்தது. நம்ம சொல்றோம்ல ம், குடம் மாதிரி தூக்குது மாதிரி எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க வீட்டுக்கு. பாப்பா, ஆ, எல்லாத்தையும் எடுத்துட்டு போமா வீட்டுக்கு. அதுவும் இதுவும் ஒரே கலர், ஒரே. இதை உட்கார மாட்டீங்களா?
ம்
உட்காரு உட்காரு.
ஓட்டி இப்படி ஓடி இப்படி திரும்ப இந்த கீழே இருக்கு.
வீல மேலே இல்லை, இந்த வீலை சரி பண்ணணும். ஒரு வீல் தூக்கிட்டு நிற்கிது, சரி பண்ணி தரேன்.
சரி சரி
போல்ட்டு தப்பு மாற்றி போட்டிருக்காங்க, தூக்கி நிற்கிறதுல சரி பண்ணி தரேன்.
சரி சரி சரி. ஏன் திரும்புறதே இல்லை, அவ ஓட்டணும்னு தெரியுதுல்ல.
ஓட்டு பாப்பா, ஸ்டார்ட் பண்ணு. பாப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. பாப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. சைக்கிள் வாங்கிக்கிறியாம்ல? ஓ
எங்க பேசாம வாங்கிடுவோமா நம்ம? எதுக்குங்க காரு?
ம்
கார்ல தான் ரெண்டு பேரும்
இங்கே வர இங்கே வராமல.
எங்க பேசாம இது மாதிரி வாங்கிடுவோமா? முன்னாடி போட்டுட்டு கூடக்குள்ள வச்சுக்கிட்டே போயிடும். ஆனா வளைக்கிறதெல்லாம் கஷ்டம் கொஞ்சம், லென்த்தா இருக்கனால. ஏ பைக்கு பாருங்க, பைக் வாங்குறாமா. பைக்கு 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 அப்பாச்சி அப்பாச்சி மாடலுங்க.
எது
அப்பாச்சி உங்களுக்கு பிடிச்ச பைக்கு.
அப்பாச்சி?
எவ்வளோன்னு கேளுங்க, ரேட்டு அது கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
இது இது வந்து பேட்டரி தான் நம்மளது.
இது பேட்டரி. இந்த டேமேஜ் உள்ளதான் இங்க போட்டுக்கிறாங்க. சரி வாங்க.
ஆனால் இதுவே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த சைக்கிளு.
நானே பார்த்ததில்ல, நல்லா இருக்கு.
ஆனா இது ரொம்ப வருஷமா இருந்தது, பழசு தம்பி இது.
பழைய அதான் அதான் அதான்.
இருந்திருக்கு இவ்வளோ நாள், நமக்கு தெரியல.
ஓ இதெல்லாம் இத்து போச்சு அதெல்லாம். இல்லை இல்லை, இது யாரோ கொண்டு சர்வீஸ் விட்ருக்காங்க அது.
இதெல்லாம் யாரும் விற்க மாட்டாங்க இதெல்லாம்.
அதான் அதான் அதான்.
இது கொஞ்சம் சைக்கிள்லாம் கலண்டதுன்னா எல்லாம் சேர்த்துட்டு போகுது.
இந்த சைக்கிள் எவ்வளோண்ணா?
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
அதுதான் இதே தான், அதுவும் ஓட்டலாம். இதெல்லாம் இதுக்காக.
இதெல்லாம் வெயிட் லாஸ் பண்ற சைக்கிளா?
டெய்லி ஓட்டிட்டு போகலாம்ல.
இது வந்து பஞ்சர் ஆகாது.
பத்தாயிரம் வருது. ஆ ஆ
ஏங்கம்மா பஞ்சர் ஆகாது?
பஞ்சர் ஆகும்.
ஆகுமா?
இந்த டியூப் தான் அது.
நான் இந்த மாதிரி.
பாப்பாவுக்கு வந்து கிஃப்டெல்லாம் எல்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்து கெழுவத்தூர் தான் இப்போ போகிறோம். அங்கே வந்துட்டு கெழுவத்தூரில் பசங்க வந்து கிரில் சிக்கன் கேட்டிருந்தாங்க. அதுக்காக கிரில் வாங்க வந்து இப்போ வெயிட் பண்ணியிருக்கோம். அங்கே ஆர்டர் கொடுத்துருக்கோம், இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரெடி ஆனதுக்கப்புறம் வாங்கிட்டு போக வேண்டியதுதான். பிள்ளைங்க என்ன கேட்டாங்க, நீங்கள் என்ன வாங்குறீங்க?
என்ன கேட்டாங்க?
அவங்க சிக்கன் நூடுல்ஸ் கேட்டாங்க, நீங்கள் தந்தூரி வாங்குறீங்க.
நூடுல்ஸ் நைட்டில் சாப்பிடக்கூடாது.
அதனாலயா? ஹரி சரத்து தான் சொன்னான் நூடுல்ஸு, சண்டை போடாம பாரு.